ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் சுந்தர், மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர். இப்போ இந்த old tax new tax regime அப்படின்னு வந்ததுக்கப்புறம், ஸ்பெஷலாக இந்த 12 லட்ச ரூபாய் லிமிட் வந்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி கண்டினியூ பண்ணிட்டு இருக்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தொடரணுமா, அதாவது டேக்ஸ் சேவிங்காக ஆரம்பித்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தொடரணுமா, அதை இல்லாமல் நான் வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டு நேராக வந்து நான் நியூ ரெஜிம்க்கு போயிடலாமா அப்படின்ற பல கேள்விகள் இருக்குது. அதில் முக்கியமான கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இந்த NPS, national pension scheme நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா NPSல வந்து என்ரோல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 80C இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு 50,000 ரூபாய்க்கு பெனிஃபிட் இருந்ததுன்றதுக்காகவே நிறைய பேர் வந்து NPSல வந்து என்ரோல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த NPSஐ தொடர்ந்து நம்ம கண்டினியூ பண்ணணுமா, இன்கேஸ் என்னோட சேலரி வந்து 12 லேக்ஸுக்கும் கீழே தான் இருக்குது அப்படின்னா நான் வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணணுமா, அண்ட் இன்ஃபேக்ட் 12 லேக்ஸுக்கு மேலே இருந்தால் கூட அதை நான் கண்டினியூ பண்ணணுமா அப்படின்ற பல கேள்விகள் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த எந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் சேமிப்புக்காக எதையுமே தொடங்கக்கூடாது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபியூச்சர் நீடுக்காக தான். அப்போ அந்த ஃபியூச்சர் நீடை வந்து அதை அச்சீவ் பண்ணுமா முடியாதான்றது தான் முதல் கேள்வியாக இருக்கணும். நீங்கள் அது FD போடுறதுக்கான விஷயமா இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு கோல்டு வாங்குறதுக்காக இருக்கலாம், இல்லை வந்து மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், இல்லை NPSஆக இருக்கலாம், இல்லை ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் இன்னைக்கு பண்ணுற முதலீடு எதிர்காலத்துக்கு எனக்கு பயன்படுமா அப்படின்ற கேள்வியை தான் முதல்ல கேட்கணும். அந்த கேள்வியை கேட்டதுக்கு அப்புறம் அது உங்களுக்கு ஓகே அப்படின்னு தோணுச்சுன்னா தான் அதுல வந்து டாக்ஸ் எஃபிஷியன்சி இருக்கா இல்லையான்னு நீங்க பார்க்கணும். பட் நிறைய பேர் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்கிறது அதோடைய அப்ஜெக்டிவ் என்னவோ அதை விட்டுட்டு எனக்கு டேக்ஸ் சேவிங் கிடைக்குது அப்படின்றதுக்காக நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்றாங்க. அதை நீங்க தவிர்த்தீங்கனாலே இந்த கேள்விக்கு வந்து பதில் கிடைச்சிடும். அது ஒண்ணு. இப்போ NPS வருவோம். இப்போ NPS பொறுத்த வரைக்கும் நீங்க எதுக்காக அந்த ப்ராடக்ட்டை நீங்க தொடங்குறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு காலத்துல ரிட்டையர் ஆகும்போது ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு வருங்காலத்துக்கு தேவைக்கு எங்க இருந்து பணம் வரப்போகுது, பென்ஷன் எங்க இருந்து வரப்போகுது. நம்ம எல்லாருமே மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரைவேட் கம்பெனியில ஒர்க் பண்றவங்க, இல்லை வந்து ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கவங்க. இன்ஃபேக்ட் நீங்க வந்து ஒரு கவர்மெண்ட் கம்பெனிலேயே இருந்தீங்கன்னாலும் உங்களுடைய பென்ஷனை நீங்க ஃபண்ட் பண்ணி தான் நீங்க வந்து பென்ஷன் எடுத்துக்க வேண்டிய இடத்துல தான் நம்ம இருக்கோம். அப்போ என்னுடைய எதிர்கால பணம் எனக்கு எங்கிருந்து வரப்போகுதுன்றதான் உங்களுடைய ஃபண்டமெண்டல் கேள்வி. அதுக்கு வந்து NPS வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ராடக்ட். எதனால அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து எக்ஸ்ட்ரீம்லி டிசிப்ளின்டு கிடையாது when it comes to investing. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா எதையுமே ஒரு லாங் டேர்மா பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வராது. சில பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஓகே இன்னைக்கு நான் பணம் போட்டேன்னா அடுத்த 20 வருஷம் கழிச்சு என்ன ஆகுதுன்றதை அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்ற ஒரு மனநிலையோட இருப்பாங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல அந்த பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பணம் போட்டேன்னா எனக்கு 3 வருஷத்துல என்ன ரிட்டர்ன் கிடைக்கும், இல்லை வந்து 5 வருஷத்துல நான் பணத்தை எடுக்க முடியுமா, இல்லை ஒரே வருஷத்துல பணத்தை எடுக்க முடியுமா அப்படின்ற தேவையை வச்சு தான் நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ளேயே வராங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்னா உடனடியாக பணத்தை விட்ரா பண்ணி வாங்குறவரா இருக்கீங்க, இல்லை கடன் வச்சு நீங்கள் வந்து லைஃப்பை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபினான்ஷியலி நீங்கள் ஆல்ரெடி டிசிப்ளினா இல்லைன்றதை தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருந்தாலும் முதல்ல நீங்க இதை தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து ஃபினான்ஷியலி ஒரு டிசிப்ளின்டு ஆளா இல்லையா அப்படின்றத நீங்க வந்து உங்களையே வந்து ஒரு தற்சோதனை செஞ்சு அதுக்கு ஒரு பதிலை கண்டுபிடிச்சிங்கன்னா அப்பதான் நீங்க NPS continue பண்ணணுமா வேணாமான்னே தெரியும். இப்போ நீங்க வந்து ஆல்ரெடி கொஞ்சம் ஃபினான்ஷியலி டிசிப்ளின்ட் இல்லை, ஆல்ரெடி நான் வந்து பணம் சேர்க்கறது இல்லை, இல்லை சேர்த்தாலும் அதை உடனடியாக எடுத்துடுறேன் அப்படின்னா நீங்க வந்து ஒரு ஃபோர்ஸ்ஃபுல் ப்ராடக்ட்குள்ள போனீங்கன்னா தான் அட்லீஸ்ட் ஒரு பணத்தை தொடாம இருக்கிறதுக்கு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வழி கொடுக்கணும். இப்போ நீங்க ஒரு NPSல போடும்போது நீங்க போட்ட பணத்தை உடனடியாக நீங்க எடுக்க முடியாது, உங்களுக்கே தெரியும். அது 60 வருஷம் வரைக்கும் நீங்க வந்து கண்டினியூ பண்ணணும். 60 வருஷத்துக்கு அப்புறமா ஒரு பென்ஷன் வரும். அஃப்கோர்ஸ் நடுவில் சின்ன சின்ன விட்ராயல் ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி வந்துடுச்சு, இல்லை ஃபேமிலியில் ஏதாவது ஒரு முக்கியமான காரணங்கள் வந்துடுச்சு அப்படின்னா தான் நீங்கள் அதை பயன்படுத்தணும். பட் போடுற பணம் NPS பர்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்காக நீங்கள் ஒரு கார்பஸை கிரியேட் பண்ணி அதுலேருந்து ஒரு பென்ஷன் வாங்குறதுக்காக தான். ஸோ நீங்கள் ஃபினான்ஷியலி டிசிப்ளின்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு NPS தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அட்லீஸ்ட் அந்த போட்ட பணம் உங்களுக்கு இல்லைன்ற இடத்துக்கு நீங்கள் நகர்ந்துடுவீங்க. அப்போது அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஒரு 20-30 வயசுல நீங்கள் ஆரம்பிச்சீங்க, இல்லை ஒரு 30-40 வயசுல நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா கூட நீங்கள் வளர வளர ஆட்டோமேட்டிக்காக ஒரு 20-25 வருஷம் உங்கள் பணம் வளர்றதுக்கான டைம் கிடைக்கும். ஸோ ஒரு 30 வருஷத்துல யாராவது ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு 58 வயசோ இல்லை 60 வயசு வரைக்கும்னா கிட்டத்தட்ட அடுத்த 30 வருஷத்துக்கு நீங்கள் ஃபோர்ஸ்ஃபுல்லாக சேவ் பண்ண போறீங்க. ப்ளஸ் NPS பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 டைப் ஆஃப் கேட்டகரி இருக்குது. அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆட்டோமேட்டிக் ரூட்டை எடுக்கலாம், இல்லைன்னா அட்லீஸ்ட் ஈக்விட்டி ரூட்டை எடுத்தீங்கன்னா, ஏன்னா 20-30 வருஷம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஈக்விட்டி அதிகமாக இருக்கிற ஒரு ஃபண்டை நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னாலே நீங்கள் போடுற சின்ன சின்ன பணம் ஈக்விட்டி வளர வளர அண்ட் காம்பவுண்டிங் வளர வளர அது வந்து ஒரு பெரிய தொகையாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃபினான்ஷியலி டிசிப்ளின்டாக இல்லைன்னா நீங்கள் டேக்ஸ் ஆர்குமெண்ட் எல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு முதல்ல நீங்கள் NPS continue பண்ணுங்க. ஏன்னா நிறுத்தணுன்ற கேள்விக்கு போகிறதுக்கு பதிலாக நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா கண்டினியூ பண்ணீங்கன்னா அட்லீஸ்ட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இவென்ச்சுவலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொகை அதில் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக சேர்ந்துரும். ஃபோர்ஸ்ஃபுல்லாக சேர்ந்துச்சுன்னா அதுலேருந்து உங்களுக்கு ஒரு இன்கம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால NPS பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபினான்ஷியலி டிசிப்ளின்டாக இருந்தீங்கன்னா மேபி நீங்கள் ஆல்டர்னேட்ஸ் பார்க்கலாம். இல்லை நான் டிசிப்ளின்டாக இல்லைன்னா நீங்கள் ஆல்ரெடி NPS கணக்கை தொடங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். உங்களோட இன்கம் 12 லட்சத்துக்கு கீழே இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் வந்து NPS வந்து டேக்ஸ் ஆங்கிளில் பார்க்காம உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஆங்கிளில் பார்த்து நீங்கள் தொடர்ந்து போயிட்டே இருங்க.
இப்போ இதே நீங்கள் வெறும் டேக்ஸ் ஆங்கிளில் மட்டும் பார்க்க போறீங்க அப்படின்னா, மேபி உங்களோட இன்கம் 12 லேக்ஸுக்கும் கீழே இருக்கு அப்படின்னா, மேபி நீங்கள் NPSக்கு பதிலாக மற்ற equivalent mutual fund type of products எல்லாம் பார்க்கலாம். ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிக்விடிட்டி இருக்கும். ப்ளஸ் இதுலேயும் நீங்கள் ஒரு நல்ல கார்பஸை கிரியேட் பண்ண முடியும். அண்ட் லேட்டர் ஆன் அதை வந்து நீங்கள் பென்ஷனாகவும் மாற்றிக்க முடியும். அதனால டேக்ஸ் ஆங்கிள் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஆல்டர்னேட்ஸ் பார்க்கலாம். இப்போ எனக்கு வந்து டேக்ஸ் ஆங்கிளை விட நாட் டிசிப்ளின்டா ஃபினான்ஷியலி அப்படின்ற பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது NPS நீங்கள் தொடர்ந்து செய்யறது கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் எதிர்காலத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால சிம்பிளாக சொல்லணும்னா, டேக்ஸ் இருக்கா இல்லையான்னு பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக எனக்கு பென்ஷன் எங்கேருந்து வரும், அந்த பென்ஷன் வர்றதுக்கு நான் வந்து டிசிப்ளின்டாக ஒரு விஷயத்த பண்ண முடியுமான்றதை தீர்மானிச்சு நீங்கள் NPS தொடரணுமா வேணாமான்ற டிசிஷனை நீங்கள் எடுக்கணும். ஸோ டேக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடட் அட்வான்டேஜ் தான். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் கிளாரிட்டியை கொடுத்துருக்கோன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜென்ரலாக NPS பற்றி டீட்டெயில்டாக டெக்னிக்கலாக பேசுறதை விட மேபி இது ஒரு டிஃப்ரெண்ட் வியூவாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அதனால நீங்கள் டிசிப்ளின்டா இல்லையான்றதை வச்சு நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.